பாஜக, பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். வீரபாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜமுத்து, பனமரத்துப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு தலைவருமான ஜெகநாதன் ஆகியோரது ஏற்பாட்டில் பாமகவைச் சேர்ந்த பனமரத்துப்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளரும் அம்மாபாளையம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவருமான ராஜ்கமல், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் குமார், ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர்கள் சீனிவாசன், சுரேஷ், ஒன்றிய தலைவர் சசிகுமார், பனமரத்துப்பட்டி கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் மயில்சாமி, எஸ் ஆட்டையாம்பட்டி ஊராட்சி செயலாளர் அறிவழகன், ஊராட்சி கிளை செயலாளர் சங்கர், வாழக்குட்டப்பட்டி பாமக ஒன்றிய அமைப்பு செயலாளர் விஜி மற்றும் நிர்வாகி ஜீவா, பனமரத்துப்பட்டி பாஜக கிழக்கு ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் மற்றும் அமமுக ஒன்றிய துணை செயலாளர் அருள்மணி உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். புதிதாக கட்சியில் இணைந்தவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், பனுமத்துப்பட்டி மேற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் யூசுப், ஒன்றிய பொருளாளர் சேகர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.